ஆதரவற்றோருக்கு ஆதரவு கொடுப்பது ஆதரவு இல்லாதவர்களுக்கு பேராதரவாக இருக்கும். உனது ஆதரவை நாடி இங்கு ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். ஏன் இன்னும் சொல்லப்போனால் உனது ஆதரவானது ஆதரவற்றோருக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆதரவை எல்லோராலும் கொடுத்துவிட முடியாது. மனம் உள்ளவர்களுக்கு மட்டுமே ஆதரவு கொடுக்கும் அற்புத சக்தி உள்ளடங்கியிருக்கும். பணம் பொருட்கள் கொடுத்து உதவி செய்வதும் ஒரு வகையான உதவிதான். ஆனால் ஒருவர் சொல்லாமலேயே அவர் அருகில் நின்று அவருக்கு வேண்டியவற்றை தந்து ஆதரவு அளிப்பதே உண்மையான ஆதரவாகும். துன்ப நேரத்தில் ஒருவருக்கு கிடைக்கும் ஆதரவானது நிச்சயம் ஆனந்தத்தையும் மன நிம்மதியையும் அளிக்க வல்லது. நிச்சயம் நீ ஒருவருக்கு கொடுக்கும் ஆதரவானது அவர் வாழ்நாள் முழுவதும் உன்னை நிச்சயம் மறக்காமல் இருக்கச் செய்யும். நீ தந்த ஆதரவானது உனது துன்ப நேரத்தில் நிச்சயம் ஒரு தூணாக துணை புரியும் உனது அருகில் வந்து நின்று. தக்க சமயத்தில் ஆதரவும் உதவியும் புரிபவரை கடவுள் என்று கூறுவார்கள். ஏனென்றால் தக்க சமயத்தில் கிடைக்கும் உதவியானது அந்த உதவி பெற்றவர் உள் ஊடுருவி உன்னை நித்தமும் நீக்கமற மறவாமல் நிறைந்திருக்க வைக்கும். இந்த உலகில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளும் ஏதோ ஒருவரின் ஆதரவை நாடியே இந்த அகிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதரவை பெறுவதற்கு ஒரு சிறந்த வழி உள்ளது. நீ ஆதரவை தேடி அலைவதை விட ஆதரவற்றோருக்கு நீ தரும் ஆதரவே உனக்கு தேவையான ஆதரவை தேடி கொண்டு வந்து உன்னிடம் தரும். எனவே மனமே, அதற்கேற்றாற்போல் சிந்தித்து செயல்படு. ஆதரவை அளிக்க அர்ப்பணிப்புடன் ஆரவாரத்துடன் கற்றுக்கொள். அதுவே உன் வாழ்க்கை நிலையை உயர்த்தும்.